தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்திற்காக ரூபாய் 8,78,00,000 ரூபாய் மதிப்பீட்டு அமைக்கப்பட்டுள்ள புதிய அலுவலகத்தை திறந்து வைத்திருப்பது, மாவட்ட அளவிலான திறன் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஒன்றிய அளவிலான திறன் பயிற்சிகளை துவங்கி வைப்பது, நான் முதல்வன் திட்டம் மூலம் திறன் பயிற்சி பெற்றவர்களுக்கு பணி நியமன கடிதங்களை வழங்குவது, இளநிலை பட்டப்படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு இங்கிலாந்துடைய துர்காம் பல்கலைக்கழகம் மூலம் 100 மணி நேர அளவிற்கு AI artificial intelligence வகுப்பினை நடத்த தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சில் இடையே புரிந்துணர்வு MOU இங்கே ஒப்பந்தம் கையெழுத்திடுவது, அதே போல் skill training, internship training, placement போன்றவற்றை வழங்குவதற்காக டெக் மஹேந்திரா, ஆரக்கிள் போன்ற நிறுவனங்களுடன் MOU ஒப்பந்தம் கையெழுத்திடுவது என்று இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த நிகழ்ச்சிக்கு முன்பு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் முதல்வர் அப்படின்ற ஒரு திட்டத்தை சென்ற மாதம் துவங்கி வைத்து இன்றைக்கு கிட்டத்தட்ட முதல்வருடைய கையாலேயே அனைத்து மாவட்டங்களையும் 3.5 லட்சம் பயனாளிகளுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த பணிகளை நடத்தி கொடுத்திருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்புதான் இதே துறை நம்முடைய சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் சார்பாக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் 30,000க்கும் அதிகமான இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் பயன்பெறுகின்ற வகையில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. இன்றைக்கு மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் இந்த துறையின் சார்பாக நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். இதன் மூலம் நம்முடைய தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் எவ்வளவு துடிப்பாக, எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு அடையாளம். 3 நாட்களில் 2 துறையின் சார்பாக 2 நல்ல நிகழ்ச்சிகள். நம்முடைய இளைஞர்கள் மீது கழக அரசு கொண்டிருக்கக்கூடிய அக்கறைக்குரிய அந்த சாட்சியாகத்தான் குறுகிய இடைவேளையில தொடர்ந்து இது மாதிரி நிகழ்ச்சிகளை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய 33 மாத கால சாதனைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டப்பேரவையிலே மிகுந்த பெருமையோடு எடுத்து சொன்னாங்க. அதுல முக்கியமா 10 திட்டங்களை எடுத்துரைத்தாங்க நம்முடைய முதலமைச்சர். ஒவ்வொன்றுத்தையும் சொல்லி சொல்லி முதல் திட்டம், இரண்டாவது திட்டம் அப்படின்னு சட்டமன்றத்தில் நேற்று பேசினாங்க. அதுல நம்ம துறை செயல்படுத்துகின்ற இந்த நான் முதல்வர் திட்டத்தை பற்றியும் பெருமையா பேசியிருக்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதாவது இந்த திட்டம் தொடங்கப்பட்டு 2 வருஷத்துல இதன் மூலம் 25 லட்சம் இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள், இளம்பெண்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக பெருமையா கூறுறாங்க.
அதை கேட்கும்பொழுது நம்ம அத்தனை பேருக்கும் உள்ளபடியே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, பெருமை. இன்னும் பல லட்சம் இளைஞர்கள் இந்த திட்டத்தால் பயனடையும் வகையில் நாம் இன்னும் செயலாற்ற வேண்டும் என்றுதான் முதலமைச்சர் அவர்கள் நம்மை பாராட்டியிருக்கிறாங்க. இத்தகைய சாதனை படைத்து வரும் நம்முடைய திறன் மேம்பாட்டு கழகத்தின் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் என அவங்க அத்தனை பேரையும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுடைய சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்கின்ற அமைப்பாக நம்முடைய தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் வெகு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக ஏழை எளிய கிராமப்புற இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு திறன் பயிற்சி வழங்கி அவங்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதில் நம்முடைய திறன் மேம்பாட்டுக் கழகம் மிக சிறப்பாக பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறது. 2022ஆம் ஆண்டில் நம் தமிழ்நாட்டு பிள்ளைகள் சர்வதேச அளவில் கல்வி அறிவை பெறுவதற்கும் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான திறன்களை பெறவும் நான் முதல்வன் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய பிறந்தநாள் மார்ச் 1ஆம் தேதி துவங்கி வைத்தாங்க. மாணவருடைய உயர்கல்விக்கு வழிகாட்டுதல்களை வழங்குவது தொடங்கி போட்டித் தேர்வுக்கென தனி பிரிவு, தமிழ்நாடு திறன் போட்டிகள் பிரிவு என்ற நான் முதல்வன் திட்டம் பரந்து விரிந்து சிறப்பாக சேவையாற்றி வருகின்றது. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஒரே ஆண்டுல 13,50,000 மாணவர்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதற்கு அடுத்த ஆண்டுல கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, அரசினர் தொழில்நுட்ப நிலைய மாணவர்கள் உட்பட 14,68,000 மாணவர்கள் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. 2022ஆம் ஆண்டுல சென்ற 2 ஆண்டுகள் முன்பு 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச உலக அளவிலான உலக திறன் போட்டியில் வேர்ல்டு ஸ்கில் காம்படிஷன்ல கலந்து கொண்டு தமிழ்நாட்டை சேர்ந்த 3 போட்டியாளர்கள் பதக்கம் வென்று நம்முடைய தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமையை தேடி தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய இந்த நேரத்தில் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்திய ஒன்றியத்திலேயே நம்பர் 1 முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒவ்வொருவரையும் அவரவர் துறையில நான் முதல்வன் என்று சொல்ல வைக்கின்ற வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் முதல்வன் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்று கடந்த ஆண்டு 1 லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் பணி வாய்ப்பு என பெற்றார்கள். இந்த ஆண்டிற்கான வேலைவாய்ப்பு முகாம்கள் தற்பொழுது படிப்படியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை மாணவர்கள், இளைஞர்கள் சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரை முதல் கட்டமாக நடந்த முகாம்களில் 4500 4500 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் இறுதி ஆண்டு படிக்கும் பொழுதே, ஃபைனல் இயர் படிக்கும் பொழுதே முன்னணி நிறுவனங்கள் மூலம் பணி நியமன ஆணையை கொடுத்திருக்கிறோம். அதே போல 2400 பொறியியல் மாணவர்கள், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பணி நியமன ஆணைகளை கொடுத்திருக்கிறோம்.
ஆண்டு வருமானம் ரூபாய் 2 லட்சம், குறைந்தபட்சம் 2 லட்சத்திலிருந்து தொடங்கி ரூபாய் 40 லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானம் வரை நம்முடைய நான் முதல்வன் வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் நம்முடைய மாணவர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளன என்பதை இங்கே மீண்டும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடைய பணிகளை இன்னும் வேகமாக சிறப்பாக மேற்கொள்ள ஏதுவாகத்தான் இன்றைக்கு இந்த புதிய தலைமை அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டையில் இருந்த அலுவலகம் கொஞ்சம் சிறிய அளவில் இருந்தது. இந்த புதிய அலுவலகம், இந்த நியூ ஆஃபீஸ் கிட்டத்தட்ட 32,000 சதுரடி பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு திறன் மேம்பாட்டு கழகத்துடைய அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள் உற்சாகத்துடன் பணியாற்றும் வகையில் இங்கே பணியிட சூழல் அமைக்கப்பட்டுள்ளது. போதுமான இடவசதி, பாதுகாப்பு அம்சங்கள், தங்கு தடையற்ற மின்சாரம் மற்றும் இன்டர்நெட் வசதி, இணைய வசதி, வாகன நிறுத்தம், பார்க்கிங் ஃபெசிலிட்டி ஆகியவற்றை மனதில் கொண்டு இந்த புதிய தலைமை அலுவலகம் இன்று உங்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. இன்னும் சொல்லப்போனால் நான் இங்கே இந்த அலுவலகத்திற்கு இதுதான் முதல் முறை வரேன். இனிமே இந்த அலுவலகம் கிட்டத்தட்ட ஒரு அலுவலகம், அரசு அலுவலகம் மாதிரி இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. நான் அந்த துறை அதிகாரிகிட்ட கேட்டுக்கொள்வது, இங்கே இனிமேல் அடிக்கடி இந்த அரங்கத்தில் நிறைய நிகழ்ச்சிகள் நீங்கள் நடத்தணும். இந்த துறை சார்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள் நீங்கள் நடத்தணும். அதற்கு என்னை நீங்கள் அழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் உங்களுடைய பணி சிறக்க அரசு அதிகாரிகள், இந்த துறையினுடைய அதிகாரிகள், செக்ரட்டரிஸ் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நம் மாணவர்கள் நவீன தொழில்நுட்பங்களை கற்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு பிரிட்டிஷ் கவுன்சில் அவங்களோடு ஒரு புரிந்துணர்வு MOU இங்கே கையெழுத்திடப்பட்டுள்ளது. இதன் மூலம் AI, artificial intelligence துறை சார்ந்த கல்வியை இங்கிலாந்துடைய துர்காம் பல்கலைக்கழகம் மூலம் 25 கல்லூரி மாணவர்கள் பெற உள்ளனர். அதே போல புகழ்பெற்ற டெக் மஹிந்திரா, ஆரக்கல் நிறுவனங்களோடும் இன்றைக்கு MOU கையொப்பமாகியுள்ளது. தமிழ்நாட்டுடைய வேலைவாய்ப்பை பெருக்கவும் திறன் சார்ந்த பயிற்சி பெற்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கை உயர்த்தவும் இந்த MOUs புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிச்சயம் ஒரு அடித்தளமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். திறன் பயிற்சி பெறவுள்ள இளைஞர்கள், பணி நியமன கடிதங்களை பெறவுள்ளவர்கள் என அனைவரும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காலங்களில் செயல்படுத்திய திறன் மேம்பாட்டு திட்டங்களையும் தாண்டி புதிய முன்னெடுப்புகள் மூலம் நம்முடைய இளைஞர்களை இன்னும் பல உயரங்களுக்கு அழைத்து செல்ல நம்முடைய கழக அரசு என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அரசினுடைய, நம்முடைய முதலமைச்சருடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸ், இந்த அரசினுடைய தூதுவர்கள் நீங்க தான், இந்த பயனாளிகள் நீங்க தான். எனவே இந்த அரசுடைய திட்டங்களை மக்கள்கிட்ட எடுத்து போய் கொண்டு போய் செல்லுங்க. இன்னும் நிறைய பேர் இந்த திட்டத்தினால பயனடைகிறதுக்கு நீங்க ஒரு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.